ஹாய் நண்பா, நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வாரத்துக்கு ஆயத்தமாக இருக்கிறீர்களா? இது உங்களுக்கான காணொளி தான். சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. யாழ்ப்பாணம் ஏனையின் வீதியோரமாகவும் ஐந்தாம் குறுக்கு தெருவுக்கு அருகாமையிலும் அமைந்துள்ள வீட்டினை தான் நீங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் வீட்டினுள் நுழையும் பொழுதே அழகிய இருக்கைகளுடன் வரவேற்பறை காணப்படுகின்றது. நவீன வடிவமைப்பிலான சமையலறை மற்றும் இரு குளியலறைகளை கொண்ட வீடுகளாக காணப்படுகின்றது. எட்டு தொடக்கம் பத்து அங்கத்தவர்கள் இந்த வீட்டினுள் இலகுவாக தங்கக்கூடிய வசதி உண்டு. ஏசி மற்றும் நொன் ஏசி வசதிகள் ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. வாகனத்தில் வரும் பயனாளிகளுக்கு பார்க்கிங் வசதிகளும் ஏற்படுத்தி கொடுக்கப்படும். முற்பதிவினை மேற்கொள்ளும் பயனாளிகள் கீழுள்ள இலக்கத்திற்கு தொடர்புகளை ஏற்படுத்தி உங்கள் தங்குமிட தேவையை பூரணப்படுத்திக் கொள்ளுங்கள்.